நம்ம தமிழ்நாடு அரசு வந்து விவசாயிகள் நலன் கருதி தமிழ்நாடு முழுவதும் வந்து நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து மக்களுக்கு பணி செய்து வருகிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து நம்ம தமிழ்நாடு நெல் கொள்முதல் நிலையங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பல பலதரப்பட்ட புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து என்னென்னா ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சி ரூபா வரை ஒவ்வொரு மூட்டைக்கு வாங்குறாங்க, அது பில்லு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்தது. இதை நம்ம ஆய்வு பண்ணுறதுக்காக பல கோணங்களில் விசாரிக்கும்போது முதல் கட்டமாக தென்காசி மாவட்டத்திலிருந்து சங்கரன்கோயிலை சார்ந்த ஒரு ஆசிரியர் கருப்பையாங்கிறவர் வந்து ரிட்டையர்டு ஆசிரியர், அவங்க வந்து இந்த புகாரை நமக்கு தந்தாங்க. இந்த மாதிரி நான் வந்து அறுபத்தி ரெண்டு மூடை நெல் கொண்டு போய் வச்சுருந்தேன், அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபா வச்சு மூவாயிரத்தி ஒரு நூறுரூவா என்கிட்ட வாங்கினாங்க, கேட்டால் பில்லு தரல அப்படின்னு ஏழாம் தேதி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு வச்சுருக்குறாங்க. நேற்றைய தினம் வந்து ரெசிப்டை கொடுத்துருந்தாங்க. காலமாக ரெசிப்டை கொடுத்து இந்த மாதிரி நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஆய்வு பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட ஆரம்பிட்டு எல்லாம் கேட்டு பேசும்போது அந்த மாதிரி நாங்கள் வாங்க சொல்லலை அப்படின்னு சொன்னதுனால அந்த ரூபாயை பனிஷ் பண்ண வேண்டாம், இந்த ரூபாய் மக்கள் வாங்கி கொடுப்போம், திருப்பி வந்து மேலும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும், மேலும் நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த ரூபாயை திருப்பி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்து என்னென்னா சம்மந்தப்பட்ட வாங்கினவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட கருப்பையா சாரை கூப்பிட்டு நைட்டு எட்டு மணி வீடு தேடி போய் காசை கொண்டு கொடுத்துருக்குறாங்க. இது மிகப்பெரிய லஞ்ச ஊழல்லேருந்து வெளியில் வர்றதுக்கான மிகப்பெரிய வெற்றிங்கிறத நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவருடைய நேரடி பேட்டியையும் இதோடு நாங்கள் இணைத்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
நான் வந்து தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் சங்கரன்கோயில் என்ஜிஓ காலனியில் குடியிருந்து வருகிறேன். நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர். எனக்கு வயது எண்பது. எனக்கு நிலங்கள் இருக்கிறது. இந்த நிலத்தின் மூலம் நெல் வருஷம் வருஷம் நெல் பயிர் செய்து வருகிறேன். ரெண்டாயிரம் முதலாவதாக தமிழ்நாடு நுகர்பொருள் விற்பனை நெல் விற்பனை நிலையத்துக்கு நெல் கொண்டு போய் விற்பனை செய்து வந்தேன். முதலாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் அந்த நவம்பர் பயிர்விட்டு பிப்ரவரியில் அறுவடை செய்த நெல்லை அங்கே கொண்டு விற்பனை செய்தேன். நாற்பது கிலோ ஒரு பைக்கு பத்து ரூபா ரேட்டு வாங்கினார்கள். அதற்கு பில்லு கேட்டாலும் பில்லு கொடுக்கல. மறு வருஷம் இருபது ரூபா, மூணாவது வருஷம் முப்பது ரூபா, நாலாவது வருஷம் இதே கூடலூர், அதாவது சிவகிரி ரெண்டு விற்பனை நிலையத்தில் கொண்டு கூடுதலான நெல் போட்டேன். அந்த நெல் போடுறதுக்கு எனக்கு நாற்பது ரூபா ரேட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ரூபா பில்லு வந்தது. நான் பதினாறாயிரம் ரூபா கட்ட முடியாதுன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணி பார்த்தேன். அவர் அதுக்கு அந்த பதினாறாயிரத்துக்கு பில்லும் கொடுக்கல. திரும்பவும் என்கிட்ட எப்படியாவது ரூபாயை வசூல் பண்ணணுன்னு அப்போ தான் நான் பில்லு கொடுப்பேன். பில்லுனா நெல் விற்பனை பில்லு. இந்த இந்த காசு நாற்பது ரூபா ரேட்டுக்கு வாங்குற இதுக்கு பில்லு கொடுக்க மாட்டேன்ட்டார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில் கொண்டு இதே சிவகிரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் நாற்பது கிலோ மூடை அறுபத்தி ரெண்டு மூடை தான் இந்த வருஷம் வந்துச்சு. மேனியே வரல, நெல் ரொம்ப பாதிப்பாயிடுச்சு. அதனால ரொம்ப கடனோடு தான் இருக்கிறேன் இப்போது இப்போதைக்கு. அதனால் இந்த வருஷம் நெல் கொள்முதல் கொண்டு போகும்போது என்கிட்ட ஐம்பது ரூபா ரேட்டுக்கு கொடுத்தா கொடுத்த வேணும்ட்டாங்க. நான் மூவாயிரத்தி நூறுரூவா கொடுத்துட்டு தான் வந்தேன். வந்துட்டு Anti Corruption Babu சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் இந்த மாதிரி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே உடனே அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அவங்க நடவடிக்கைக்கு அவங்க ரொம்ப பயந்து என்கிட்ட நேற்று வந்து ப பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி அளவில் என்கிட்ட வாங்கின மூவாயிரத்தி நூறுரூவாயும் கையில் கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு வாணிப கழகத்தின் மூலம் விவசாயிகளுக்கு நல்லது செய்யணுங்கிற தமிழக அரசு இப்படி ஒரு லஞ்ச லாவணியத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசு அதுக்குரிய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறேன்.